வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நம்மோட மாவட்டத்திலையும் நாம் ஒரு 238 முகாம் வந்து அதற்கான திட்டங்களை வகுத்திருக்கிறோம். ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து 238 முகாம் நமது மாவட்டத்தில் நடக்க இருக்கிறது. அனைத்து பகுதிகளையும் கவர் பண்ணி ரூரலில் ஒரு நாளைக்கு 3 முகாம், அர்பனில் முனிசிபாலிட்டியில் 1, கார்ப்பரேஷனில் 1, டவுன் பஞ்சாயத்தில் 1ன்னு சொல்லி மொத்தம் 6 முகாம் ஒரு நாளைக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இதில் அந்தந்த பகுதிகளுக்கே அதாவது ஜூலை 15ஆம் தேதி என்னைக்கு முகாம் நடக்குதோ அந்த தேதியிலிருந்து முன்னாடி 8 நாள், அப்படி பார்த்தா ஜூலை 8ஆம் தேதியிலிருந்து நாம் பிரசுரங்கள், அதற்கான பேம்ப்ளெட்ஸ், என்னென்ன துறைகள் எவ்வளவு சேவைகள் நம்ம வழங்க இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து வீடுகளுக்கே சென்று ஒரு 977 வாலண்டியர்ஸ் நம்ம இன்வால்வ் பண்ணி ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் அந்த மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம மாவட்டத்தில் ஜூலை 8லேருந்து ஆரம்பித்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்குங்க. உங்கள் பகுதிக்கே வருவாங்க. உங்களுடைய வார்டு வந்து என்னைக்கு வருதோ அன்னைக்கே அதுக்கு முந்தின நாளே உங்களுக்கு நோட்டீஸ் வந்து கண்டிப்பாக எங்களுடைய வாலண்டியர்கள் வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஸோ முகாம் நடக்கிற இடம் அதில் குறிப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க. 15 துறைகள் வந்து கிட்டத்தட்ட 46 சேவைகளை வழங்க இருக்கிறாங்க. அதை பற்றின விளக்கமும் உங்களுக்கு கொடுப்பாங்க. நம்முடைய கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம் சிறப்பான முறையில் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம மாவட்டத்திலையுமே சுமார் 2,50,000 பேருக்கு மேலே இந்த மகளிர் உரிமை தொகை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சில தகுதியான நபர்கள் ஏதேதும் காரணங்களால் விடுபட்டிருந்தால், இல்லை அவங்களுக்கு கிடைக்காம இருந்திருந்தால் அவங்களும் மீண்டும் மனு செய்யும் வகையில் வந்து ஒரு ஒரு முகாம்லையும் சிறப்பு கவுண்டர்கள் ஒரு 4 கவுண்டர் மகளிர் உரிமை தொகைக்காக நம்ம அரசினுடைய அறிவுறுத்தலின்படி நம்மளும் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். Aadhaar ID and ration card இந்த மாதிரி சில ப்ரூஃப்களை கொண்டு வந்துட்டு முகாம் நடத்துகிற இடத்துக்கே வந்து விண்ணப்பங்களை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு அதில் பதிவு செஞ்சுட்டு நீங்கள் அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டு போயிடலாம். அதிலிருந்து ஒரு 40 நாளைக்குள்ளே உங்களுக்கான உத்தரவுகள் வந்து நாம் பிறப்பிக்க இருக்கிறோம். சில உத்தரவுகளை அங்கேயே கூட நம்ம டிஸ்போஸ் பண்ணதுக்கும் தகுதியாக இருக்கிறோம். இ சேவை மையங்களும் வந்து ஒரு ஒரு முகாம்களையும் அங்கேயே நம்ம அமைச்சிருக்கிறோம். ஸோ ஒவ்வொருத்தருமே எளிதான முறையில் காலையில் வந்துட்டு ஒருவேளை சின்ன வேலையாக இருந்தால் அன்னைக்கு சாயங்காலமே அதனுடைய பயனை பெற்றுக்கொள்ளலாம். வயது முதிர்ந்தவர்கள் இல்லை மாற்றுத்திறனாளிகள் வர்றாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கான வீல் சேரு, ரேம்ப் ஃபெசிலிட்டி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோங்க. சமுதாய கூடங்கள்லையும் கல்யாண மண்டபங்கள்லையும் தான் இந்த முகாம் நடத்துது. பொதுமக்கள் வந்து தவறாமல் முகாமில் கலந்து கொண்டு தங்களுடைய சேவைகளை பெற்றுக்கொள்ளணுங்கிறது தான் மாவட்ட நிர்வாகத்தினுடைய வேண்டுகோள்.